இந்த eduquest வந்து நம்மளுக்கு தேவையான டிஜிட்டல் மார்க்கெட்டு பற்றிய தேவையான நாலேஜை வந்து நம்மளுக்கு இது இந்த கோர்ஸ் வழியாக நம்ம வந்து கற்றுக்கலாம். அதுவும் தமிழ்லேயே கற்றுக்கலாம். அதனால் இந்த எஜுக்விஸில் வந்து நம்மளுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டு, அப்புறம் யூடியூப் ஆரம்பித்தோம், அதில் உள்ள வியூவர்ஸ் எப்படி அதிகரிக்கிறது, அதோட இது எல்லாத்தையும் இந்த கோர்ஸில் வந்து நம்மளுக்கு தமிழ்லேயே வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. அது வந்து நாங்கள் ரிசப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கோம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்ந்து நம்ம வந்து தமிழ்லேயே இந்த இது எல்லாத்தையுமே நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டை கற்றுக்கலாம். ரெஃபரல் பெனிஃபிட்ஸும் இதில் வந்து இருக்குது. நாங்கள் ரிசப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க வீடியோவில். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வெள்ளியோட விலையை பார்க்கலாம், அப்புறம் தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து வெள்ளியோட ஒரு விலை வெள்ளி பார்த்தீங்கன்னா 120 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் 120 ரூபா. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 960, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 960. 10 கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு 1200, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1200. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,000. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000. இது வந்து வெள்ளியோட விலையில இன்றைக்கி ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அடுத்து வாங்க நம்ம தங்கத்தோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 9,883, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 9,883. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 79,064, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 79,064. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 98,830, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 98,830. பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,88,300, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,88,300. அப்புறம் வந்து அடுத்து வாங்க நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இதில் வந்து 24 கேரட்டில் எந்த ஒரு விலை மாற்றமும் இல்லைங்க. அடுத்து வாங்க 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம்.
அடுத்து வாங்க நம்ம 22 கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 9060, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9060. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 72,480, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 72,480. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 90,600, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 90,600. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,06,000, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 9,06,000. இது வந்து 22 கேரட்டோட விலை தான். ஆனால் வந்து இதுலேயும் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். நம்ம வந்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 1 கிராம் பார்த்தீங்கன்னா 7,475, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,475. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 59,800, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 59,800. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 74,750, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,750. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,47,500, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,44,500. அப்புறம் இன்றைக்கி வந்து 18 கேரட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அடுத்து வாங்க நம்ம நாளைக்கு இந்த வீடியோ போட்டு விடணும்னா இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த வீடியோ போடணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.